அனைவருக்கும் ஜெய்பீம் வணக்கம். காமெடி கதாநாயக நடிகர் சந்தானம் அவர்களுடைய வடக்குப்பட்டி ராமசாமி திரைப்படத்தில் வரும் தந்தை பெரியாரை தாக்கக்கூடிய வசனத்தை எதிர்த்து சமூக ஊடகங்களில் பலர் பலவிதமாக விமர்சனங்களை வைத்திருக்கிறார்கள். அதில் நாங்களும் எங்களுடைய விமர்சனத்தை திரு சந்தானம் அவர்கள் மீதும் அவர் கொண்ட கொள்கை மீதும் வைத்திருக்கிறோம். ஒரு திரைப்படத்தில் யாரையோ திருப்திப்படுத்துவதற்காக எல்லோருக்கும் உழைத்த ஒரு மாமனிதரை இழிவுபடுத்தும் பொழுது அவர் உழைப்பால் சுயம் சுயமரியாதை பெற்ற பயன் பெற்றவர்களில் கோடானுகோடி பேர் குரல் கொடுக்கத்தான் செய்வார்கள். அதில் நானும் ஒருவன். கடவுள் இல்லை, சாமி இல்லை என்று சொல்லும் அந்த ராமசாமியா நீ என்று கேட்கும் பொழுது நான் அந்த ராமசாமி இல்லை என்று வத்தி குச்சியை எடுத்து கொளுத்துகின்ற இந்த ராமசாமி என்பது போல தீப்பற்ற வைத்து கொளுத்தும் ராமசாமி என்கின்ற அடிப்படையில் வடக்குப்பட்டி ராமசாமியாக அவர் பதிவு செய்வதாகவே தெரிகிறது. நான் வைத்த அந்த விமர்சனத்திற்கு ஆயிரம் ஆயிரம் பேர் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். அதில் ஒரு நண்பர் மட்டும் செருப்பை பரிசு தருவதாக அதில் பதிவிட்டிருக்கிறார். என்னிடம் தேவைக்கு அதிகமாகவே செருப்பு இருக்கிறது, அந்த அன்பளிப்பு எனக்கு தேவையில்லை, அந்த நண்பரையும் வைத்துக் கொள்ள சொல்கிறேன், அல்லது அவருடைய நண்பர்களில் யாருக்கு தேவையோ அவர்களுக்கு அதை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிப்பட்ட சாதி மத வெறி பிடித்தவர்களிடம் வேறு எதுவும் எதிர்பார்க்க முடியாது. இருப்பினும் அவர்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், அது போன்ற பல பரிசுகள் எங்களிடமும் இருக்கிறது. அதாவது பாபா சாஹேப் அம்பேத்கரிஸ்டுகளிடமும் பெரியாரிஸ்டுகளிடமும் மார்க்சியஸ்டுகளிடமும் நிறைய இருக்கிறது. நீங்கள் வேண்டுமானால் கேட்டு வாங்கிக் கொள்ளுங்கள். தான் கொண்ட இந்துத்துவ கருத்தை வெளிப்படுத்துகின்ற பொழுது, அதுவும் தந்தை பெரியார் அவர்களை அந்த வார்த்தைகளால் தாக்குகின்ற பொழுது, தெளிவாக நீங்கள் ஒரு இந்துத்துவவாதியாக தெரிகின்ற பொழுது அதனை எதிர்க்க வேண்டியவர்கள் என்கின்ற அடிப்படையில் ஒரு பாபா சாஹேப் அம்பேத்கரிஸ்டாக நான் தங்கள் கருத்தை எதிர்த்திருக்கிறேன். நாங்கள் பல்லாவரத்தில் தான் இருக்கிறோம். சந்தானம் பொழிச்சலூரில் இருக்கிறார். வேண்டுமானாலும் நாங்களே ஒரு மேடை அமைத்து தருகிறோம் பல்லாவரத்தில் அல்லது பொழிச்சலூரிலே. சந்தானம் அவர்களை மேடை ஏறி வாதம் செய்ய சொல்லுங்கள். திரைப்படம் திரைப்படமாக இருந்தால் பார்த்துவிட்டு போக போகிறோம். திரைப்படம் கருத்து திணிப்பாக இருக்கின்ற பொழுது அதனை எதிர்க்க வேண்டிய நிர்பந்தம் கொள்கைவாதிகளுக்கு இருக்கிறது என்பதை இந்த ஆதரவு சங்கிகள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே ஒரு திரைப்படத்தில் கடற்கரைக்கு அருகாமையில் நான்கு மீனவ பெரியவர்களை காலால் தாக்குவது போன்று திரைப்படம் எடுத்த சந்தானத்திற்கு எதிர்ப்பை தெரிவித்திருந்தோம். எனவே தவறு நடக்கின்ற பொழுது சுட்டி காட்டுவது என்பது ஒரு நல்ல சமுதாய கடமையாக நான் உணர்கிறேன். எனவே உங்கள் விமர்சனத்தோடு கூடிய அந்த பரிசை ஏற்றுக்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இல்லை. எனவே உங்களுக்கு திருப்பி அனுப்புகிறேன், நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நான் சொல்வது பகவன் புத்தரின் கொள்கை. அவருடைய போதனைகள் இருக்கின்ற சாரத்தை தான் இங்கு நான் கருத்தாக பதிவு செய்திருக்கிறேன். புத்தரின் போதனைகள் இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகளை கடந்தும் பொருந்தும். நீங்கள் செய்வது வேதனை, நாங்கள் செய்வது போதனை. மக்கள் முடிவெடுப்பார்கள் என்ற நம்பிக்கையில் அபயம் என வழங்கும் பாபா சாஹிப் அம்பேத்கர் இளைஞரை பாசறைக்காக அபயம் ஏ என் லெமூரியர். ஜெய்பீம். வணக்கம்.